ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. TNPSC மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திகூர்மை தேர்வுகள். ஸோ இந்த திறனறிவில் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் வந்து பார்த்திங்கன்னா காலமும் வேலையும் வந்து பார்த்துருப்போம். காலம் வேலையும்ல இருக்கிற அடிப்படையான விதிகள் என்ன, அதை சார்ந்த சூத்திரங்கள் என்ன, ஃபார்முலாஸ் என்னென்ன இருக்குது, அந்த ஃபார்முலாஸ் வந்து கேள்விகள் எப்படி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் சில shortcut டும் பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ இந்த வகுப்புலையும் இன்னும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் என்னென்ன, எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் என்னென்ன, ஸோ அதை சார்ந்த கணக்குகளும் அதை சார்ந்த shortcuts உம் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த காலம் வேலையும்ல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ இந்த சம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சம்முங்க. இந்த சம்மும் இதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய சம்ஸும். ஸோ இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கக்கூடிய எக்ஸாம்பிள் ஆல்ரெடி கேட்டிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சம்மை வந்து முழுமையாக கவனிங்க, அப்போ தான் நமக்கு புரியும். ஏன்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு ட்ரிக் மாதிரி ஒன்று இருக்கும். இந்த சம் எல்லாமே நம்ம shortcut யூஸ் பண்ணி தாங்க போட போகிறோம். சிம்பிள் தான். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படிச்சிடுறேன். ஏ மட்டும் ஒரு வேலையை 18 நாட்களில் முடிக்கிறார். பி மட்டும் அதே வேலையை 15 நாட்களில் முடிக்கிறார். பி என்பவர் 10 நாட்கள் மட்டும் வேலையை செய்கிறார், பின்பு சென்று விடுகிறார். எனில் மீதமுள்ள வேலையை ஏ மட்டும் எத்தனை நாட்களில் முடிப்பர்? ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க, ஏன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ஒரு வேலையை 18 நாளில் பண்ணுறாரு. அவர் பின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு வேலையை 15 நாளில் பண்ணுறாரு. அப்புறம் வேறு என்ன சொல்கிறாங்கன்னா, பி வந்து 10 நாளுக்கு அப்புறமா அந்த வேலையை வந்து விட்டுட்டு போயிட்டார். பி என்பவர் 10 நாட்கள் மட்டுமே வேலையை செய்கிறார், பின்பு சென்று விடுகிறார். அப்போ என்ன பண்ணிட்டார், பி 10 நாள் மட்டும் அந்த வேலையை செஞ்சுட்டு விட்டுட்டு போயிட்டார். ஆனால் அவர் ஆக்சுவலாக எத்தனை நாள் வேலை செஞ்சுருக்கணும்? கொஷின் படி 15 நாள் வரையும் வேலை செஞ்சுருக்கணும். அவர் என்ன பண்ணிட்டார், 10 நாள் விட்டு போயிட்டார். அப்போ இந்த மாதிரி கேள்வியில் விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லைன்னா புதுசாக வந்து 2 பேர் வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், சரிங்களா? அது எப்படி நம்ம இந்த shortcut டில் எடுத்துகிட்டு போய் நம்ம போடுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக புரிஞ்சிடும் நமக்கு. ஜஸ்ட் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருப்போம்ல, ஏ வந்து எத்தனை நாள் பி எத்தனை நாள் போட்டு எல்சிஎம் எடுத்து நம்ம போடுவோம்ல, அந்த எல்சிஎம் போட்டுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம், அவ்வளோதான். அந்த ட்ரிக்கே வந்து அவ்வளோதான், சரிங்களா? சிம்பிளாக நம்ம போட்டுற முடியும். ரைட். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்கிறத வந்து நம்ம எடுத்து எழுதிக்கலாம், சரிங்களா? ரைட். ஸோ ஏன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 நாட்கள் ஒரு வேலையை பார்க்குறாரு. அப்புறம் பின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பார்த்திங்கன்னா 15 நாட்கள் ஒரு வேலையை பார்க்குறாரு, சரிங்களா? ரைட். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த 18க்கும் இந்த 15க்கும் நம்ம எல்சிஎம் எடுப்போம் இல்லைங்களா? ஸோ 18க்கும் 15க்கும் நம்ம எல்சிஎம் எடுப்போம், அதாவது மீசிமா கண்டுபிடிப்போம். அப்போ மீசிமா கண்டுபிடிக்கலாமா? எதால் பண்ணலாம்? 3ஆல் பண்ண முடியுமா? 3 6 18, 3 5 15 பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 90ன்னு கிடைக்குது. ஸோ நமக்கான மீசிமா வந்து 90. ஸோ அந்த 90 என்ன பண்ணுவோம், அப்படியே எடுத்துகிட்டு வந்து கீழே போட்டு வச்சுப்போம். ரைட். இப்போ நம்ம ஒரு நாள் வேலை, சரியா? அதை எப்படி கண்டுபிடிப்போம்? இந்த 18க்குள்ளே எத்தனை எண்களால் பெருக்குனா எனக்கு 90 வருதுன்னு பார்க்கணும். ஸோ 18 8 போட்டிங்கன்னா உங்களுக்கு 90 வரும். அது 15 6 போட்டிங்கன்னா உங்களுக்கு 90 வரும். சரிங்களா? ரைட். நம்ம கேள்வியில் இருவரும் இணைந்து எத்தனை நாள் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த ஒரு நாள் வேலையை கூட்டி இந்த மீசிமா மதிப்போட நம்ம வகுத்தோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். பட் நம்ம கேள்வியில் என்ன சொல்லியிருக்காங்க? பி வந்து 10 நாளே விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கான் இல்லைங்களா? அப்போது அந்த பி வந்து 10 நாளில் விட்டு போனார்ல, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? ஸோ அதை எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பி இருக்கார், அவர் என்ன பண்ணிட்டாரு? 10 நாள் விட்டு போயிட்டார். எத்தனை நாள் விட்டு போனார்? 10 நாளில் விட்டுட்டு போயிட்டார் இல்லைங்களா? ரைட். ஸோ பியோட ஒரு நாள் வேலை எவ்வளோ நமக்கு? 6 கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 6ஐ நம்ம இந்த 10 கூட நம்ம பெருக்கிக்கணும். பியோட ஒரு நாள் வேலை எவ்வளோது? 6ங்க. ஸோ அந்த 6 வந்து அவர் விட்டுட்டு போன அந்த 10 நாள் மட்டும் வேலை செஞ்சார் இல்லையா? ஸோ அந்த 10 நாள் கூட நான் பெருக்கிறேன். அப்படி பெருக்கும் போது எனக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா எனக்கு 60 அப்படின்னு கிடைக்கும். சரி, எவ்வளோ வருது? எனக்கு 60ன்னு வருது. ஸோ இந்த 60 எப்படி வந்துச்சுன்னு புரிஞ்சிச்சா? பி வந்து 10 நாள் விட்டு போயிட்டார். ஸோ அந்த 10 நாளும் பியோட ஒரு நாள் வேலை எவ்வளோ? 6. அதால் பெருக்கினா எனக்கு 60 கிடச்சிருச்சு. இப்போ புரிஞ்சுதுங்களா? ரைட். ஸோ நம்ம கேள்வியில் ஒருத்தர் வந்து விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? கழிக்கணும். விட்டுட்டு போயிட்டா நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். சரியாக கழிக்கணும். இதுவே வந்து புதுசாக வந்து இணைஞ்சிருக்காங்க, 2 பேரும் புதுசாக வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? கூட்டணும். விட்டுட்டு போனால் கழிக்கணும், புதுசாக சேர்ந்தாங்கன்னா கூட்டணும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ 90ல் 60 போச்சுன்னா நமக்கு மீதி இங்கே எவ்வளோங்க வருது? 30 வரும். ஸோ இந்த 30 வந்து போட்டுக்கலாம். ரைட். ஸோ நம்ம கேள்வியில் வேறு என்ன கேட்குறாங்கன்னா ஏ மட்டும்னு கேட்டிருப்பாங்க. ஏ மட்டும் எத்தனை நாட்களில் முடிப்பர்? அப்போது அந்த வேலையை ஏ மட்டும் எத்தனை நாளில் பண்ணுவார் அப்படின்னு கேட்குறான். சரியா? இப்போ பி விட்டுட்டு போனதை வந்து கண்டுபிடிச்சி கழிச்சிட்டேன். இப்போ ஏ மட்டும் எத்தனை நாள் அந்த வேலையை பார்ப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இப்போது ஏ மட்டும் எத்தனை நாள் வேலையை பார்ப்பாருன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே ஏதோ ஒரு மிஸ் பண்ணியிருக்கோமே. ரைட், ஒரு மிஸ்டேக் இருக்குது. இங்கே 8 வராது, 5 வரும். சரியா? ரைட், மாற்றி போட்டுக்கோங்க, 5. ரைட். ஸோ இப்போ ஏ மட்டும் எத்தனை நாள் வேலையை பார்ப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணோம்? நம்ம இந்த 30 நம்ம 5ஆல் வகுக்கணும். ஏன்னா நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஏ மட்டும் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ 30 5ஆல் கழிச்சுன்னா எனக்கு 5 6 30 வருது. ஸோ ஏ மட்டும் எத்தனை நாள் அந்த வேலையை பார்த்துருப்பாரு? 6 நாட்கள் அந்த வேலையை பார்த்துருப்பார். ஸோ 6 தான் நமக்கான ஆன்சர். அந்த கேள்வி புரிஞ்சுதா? ரொம்ப சிம்பிளான விஷயம் இல்லைங்களா? ஸோ இதில் பெருசாக வந்து நம்ம எதுவுமே பண்ணல. கொடுத்துருக்கிற அந்த நாட்கள் ஏ வந்து 18 நாள், பி 15 நாள் போட்டுக்கிறோம். அதுக்கு வந்து மீசியமாக கண்டுபிடிக்கிறோம். 90 வருது, 90 போட்டாச்சு. அப்புறம் ஏவோட ஒரு நாள் வேலை எவ்வளோ, பியோட ஒரு நாள் வேலை எவ்வளோ, அது எப்படி கண்டுபிடிக்கும்? 18 கூட எந்த எண்ணால் பெருக்குனா எனக்கு 90 வருதுன்னு பார்க்குறேன். 18 5 90, 15 6 90. சரிங்களா? ஸோ அதை வந்து நான் பெருக்கி அப்படியே போட்டுக்கிறேன். நம்ம கேள்வியில் இருவரும் இணைந்துன்னு கேட்டாங்கன்னா இதை நம்ம கூட்டி இந்த ஒரு நாள் வேலையை கூட்டி 90ஆல் வகுப்போம். நம்ம கேள்வியில் பி வந்து இத்தனை நாள் விட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லியிருக்கான். ஸோ பி எத்தனை நாள் விட்டு போனார்? 10 நாள் விட்டு போனார். அப்போ பியோட ஒரு நாள் வேலை எவ்வளோ? 6 இல்லைங்களா? ஸோ அந்த 6 அப்படியே எடுத்துகிட்டு வந்து பெருக்கிறோம், நமக்கு 60 கிடைக்குது. அந்த 60 இது 90 கூட நம்ம கழிக்கிறோம். கழிச்சா நமக்கு 30 வரும். ஏன் கழிக்கிறோம்? ஏன்னா நமக்கு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நம்ம கழிக்கணும், புதுசாக சேர்ந்தாங்கன்னா நம்ம கூட்டணும். சரிங்களா? ஸோ 90 60 கூட கழிச்சேன்னா எனக்கு 30 வருது. 30 அப்படியே வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு கேள்வியில் ஏ மட்டும் எத்தனை நாள் அந்த வேலையை பார்த்துருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஏ வந்து நமக்கு ஒரு நாள் வேலை 5. ஸோ 30 5 வகுத்திங்கன்னா உங்களுக்கு 6 கிடைக்குது. ஸோ ஏ பார்க்கக்கூடிய ஒரு நாள் வேலை, சரி ஏ பார்க்கக்கூடிய ஏ மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள் பார்த்துருப்பாருன்னு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அதுதான் எவ்வளோ? 6 நாட்கள். சரிங்களா? ரைட். ஸோ நமக்கு ஆப்ஷனில் இருக்கும் 6 நாட்கள்ன்ட்டு. அப்போ 6 தான் நமக்கு ஆன்சர். ஸோ இந்த சம்மில் யாருக்கா டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கணக்கு போயிடலாமா? அடுத்த கணக்கு. ஸோ போன கணக்கு எனக்கு புரிஞ்சிச்சுப்பா, ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சுப்பா அப்படின்னா இந்த கணக்கு வந்து நீங்களே ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் வீடியோ பாஸ் பண்ணிட்டு நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்படியே கொஷின் விளக்கிட்டு நான் அப்படியே சால்வ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டது கரெக்டாக இல்லைன்னு செக் பண்ணி பாருங்கள். சரியா? ரைட். ஸோ முதல்ல கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் படிச்சிடுறேன். ஏ மற்றும் பி முறையே 15 நாட்களில் ஒரு வேலையை முடிக்கின்றனர். இருவரும் சேர்ந்து வேலையை தொடங்குகின்றனர். 2 நாட்கள் கழித்து பி சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை ஏ மட்டும் செய்து முடிக்கிறார் எனில் முழு வேலையும் எத்தனை நாட்களில் முடிக்க முடியும்? ரைட். ஸோ இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? ஏன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு வேலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 நாளில் பண்ணுறாரு. இல்லை அப்படி சொல்ல, இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஏ மற்றும் பி முறையே 15 நாட்களில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க. அப்போ ஏவும் பியும் சேர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு வேலையை 15 நாளில் முடிக்கிறாங்க. சரிங்களா? ரைட். ஆனால் இருவரும் சேர்ந்து வேலையை தொடங்கினார். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வேலையை தொடங்கினாங்க. ஆனால் ரெண்டே நாளில் என்ன பண்ணிட்டாரு, பி மட்டும் விட்டுட்டு போயிட்டார். ரெண்டே நாளில் பி மட்டும் விட்டுட்டு போயிட்டாரு. இதில் ஏதோ ஒரு மிஸ் ஆகுதே, இருங்க மக்களே, ஒரு வேர்டிங் வந்து மிஸ் ஆகிருக்கு, இருங்க அது மட்டும் நான் எழுதிக்கிறேன். ஐயோ வீடியோ பாஸ் பண்ணிட்டு வேறு போட சொன்னமே, அவங்க என்ன போடும். ஸோ 15 நாட்கள் மற்றும் 10 நாட்கள். ஓகேங்களா? இப்போ ஓகேவா? கரெக்டாக இருக்கா? ரைட். ஸோ ஏ வந்து 15 நாள்லையும் பி வந்து 10 நாள்லையும் ஒரு வேலையை பார்க்குறாங்க. ஓகேங்களா? அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை வந்து தொடங்கினாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா பி மட்டும் விட்டுட்டு போயிட்டார். எத்தனை நாள் விட்டு போயிட்டார்? 2 ஆண்டுகளில். ஸோ 2 ஆண்டில் பி வந்து விட்டுட்டு போயிட்டார். அப்போது மீதி இருக்கக்கூடிய வேலையை, சரியா, மீதி இருக்கக்கூடிய வேலையை ஏ மட்டும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அப்போது மீதி இருக்கக்கூடிய வேலையை ஏ மட்டும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஏ வந்து எத்தனை நாளாக அந்த வேலையை பண்ணியிருப்பாங்க, அது வந்து நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு நமக்கு கேட்குறாங்க. போன கேள்வி மாதிரி தான் இங்கேயும். ஸோ போன சம் நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி நீங்கள் இந்த சம்மும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ சிம்பிளாக வந்து நம்மளால் போட்டுற முடியும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த 10 நாட்கள் வந்து விடுபட்டுருச்சு, அது மட்டும் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? கேள்வி எழுதும் போது. ரைட். ஸோ முதல்ல நம்ம கேள்வியில் என்ன கொடுத்துருக்கானோ அதை எடுத்து நம்ம எழுதிடலாமா?
ஸோ கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க? ஏன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 நாட்களில் ஒரு வேலையை வந்து பார்க்குறாரு. அப்புறம் பின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பார்த்திங்கன்னா 10 நாட்களில் ஒரு வேலையை பார்க்குறாரு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த 15க்கும் இந்த 10க்கும் நம்ம மீசிமாக கண்டுபிடிப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த 15க்கும் 10க்கும் மீசிமாக கண்டுபிடிச்சா நமக்கு எவ்வளோங்க வருது? 30ன்னு வரும் இல்லைங்களா? ரைட். அடுத்து இந்த 15 கூட எந்த எண்ணால் பெருக்குனா நம்ம 30 வரும்னு பார்க்கணும். எந்த எண்ணால் பெருக்கலாம் நம்ம? 15 2 30, 10 3 30 இல்லைங்களா? ரைட். ஸோ இங்கே வந்து நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, அப்படியே வச்சுப்போம். அடுத்து யார் விட்டுட்டு போயிட்டாங்க? பி வந்து விட்டுட்டு போயிட்டார். எத்தனை நாள் விட்டு போயிட்டார்? 2 நாள் விட்டு போயிட்டார். சரிங்களா? ஸோ பி வந்து விட்டுட்டு போயிட்டார். எத்தனை நாள் விட்டு போயிட்டார் அப்படின்னா 2 நாளில் விட்டு போயிட்டார். அப்போ பி பண்ணக்கூடிய அந்த வேலை, இப்போ பி பண்ணக்கூடிய ஒரு நாள் வேலை எவ்வளோ? 3. அப்போது இந்த 2 கூட 3ஆல் நம்ம பெருக்கணும். ஓகேங்களா? அப்போ பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? பியோடைய வேலை 6ன்னு கிடைக்கும். ஸோ இந்த 30 கூட இந்த 6 வந்து நம்ம என்ன பண்ணணும்? விட்டுட்டு போயிட்டாங்கன்னா கழிக்கணும். ஞாபகம் வச்சுருக்கீங்களா? ஸோ கழிக்கலாம். ஸோ 30ல் 6 போச்சுன்னா நமக்கு எவ்வளோங்க வருது? 24ன்னு வரும். ஸோ 24. நம்ம கேள்வியில் ஏ வந்து மீதி இருக்கக்கூடிய வேலையை எத்தனை நாளில் பண்ணியிருப்பார் அப்படின்னு தான் கேட்குறாங்க. சரியா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஏவோடைய அந்த 2 எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம வகுக்கணும். சரிங்களா? அப்போது ஏவுடைய 2 ஒரு நாள் வேலை வகுத்திங்கன்னா உங்களுக்கு 12 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த 12 தான் நமக்கான விடை. ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா எப்படி போட்டுக்கன்ட்டு? அதே சம் தான், போன சம் என்ன பண்ணமோ அதே தான். ஸோ ஏபி கண்டுபிடிக்கிறீங்க, அதுக்கான மீசிமாக கண்டுபிடிச்சி போடுறீங்க. ஒரு நாள் வேலை எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறீங்க. 15 2 10 3 30ன்னு வருது. ஸோ அப்படியே எழுதி வச்சுக்கிறோம். அப்புறம் வந்து நம்ம கேள்வியில் பி வந்து 2 நாளில் விட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லியிருக்கான். ஸோ அந்த பியோடைய 2, பியோடைய ஒரு நாள் வேலை எவ்வளோ? 3. அந்த 3 நாள் நம்ம பெருக்கணும் அப்படின்னா நமக்கு 6 கிடைக்கும். ஸோ விட்டுட்டு போனதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? கழிப்போம். ஸோ 30 கூட 6 கழிச்சிங்கன்னா உங்களுக்கு 24 வரும். ஸோ 24 அப்படியே போட்டாச்சு. அப்புறம் ஏ தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ ஏ வந்து ஒரு நாள் வேலை எவ்வளோ? 2. அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம வகுத்தோம்னா நமக்கு ஏவோடைய நாட்கள், ஏ எத்தனை நாள் அந்த வேலையை பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுதான் 12. ரைட். ஸோ இந்த சம்மில் யாருக்கா டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வகுப்பில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கணக்குகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ யாருக்கா டவுட் இருக்குது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோடய What's app channel, Telegram குரூப்போட லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அங்கே வந்து நம்ம டெய்லியும் போடக்கூடிய கிளாஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே அங்கே நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து கேட்கவும் முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃபியூச்சரில் இருக்கிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. This is kalairaj signing off. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. நன்றி, வணக்கம்.